இங்க காட்டு பஸ் ஸ்டாண்ட்.
கட்டில் போனாக்கா உங்களுக்கு காந்தி பார்க் வந்துவிடும். பாருங்க, அந்த கடைசியில பாருங்க, பனி பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பாருங்க. பாருங்க, வந்துட்டோம். இங்க பாருங்க, துணி எல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்துட்டோம். ஸோ இப்போ உள்ள போயிட்டு நம்ம மீனெல்லாம் என்ன ரேட்ல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, நாங்கள் வந்துட்டு உக்கடம் மீன் மார்க்கெட் தான் போயிட்டு இருக்கோம். இப்போ பாருங்க, நம்ம கணபதியில இருந்து உக்கடம் மீன் மார்க்கெட்டை நோக்கி போயிட்டே இருக்கோம். ஸோ உக்கடம் மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு உங்களுக்கு அங்கே மீன் எல்லாம் என்ன ரேட்ல இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். மீனோட ரேட் எல்லாம் உங்களுக்கு அது ஒரு செப்பரேட்டா ஒரு வீடியோவா நான் போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் போற வழியில நான் என்னென்ன பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஷேர் பண்றேன். நீங்க கண்டிப்பா பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு காந்திபுரத்துக்கிட்ட கிட்ட போயிட்டு இருக்கோம். நான் வஉசி பூங்கா, GH hospital, KG hospital, KG theatre, so இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க. பார்த்துட்டு நீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இப்ப நம்ம போலாம். இன்னும் எந்த கடையும் ஓபன் பண்ணல. Police station.
நல்லா.
கார்த்திகை மாசம் ஸ்டார்ட் ஆயாச்சு. ஃபர்ஸ்ட் சண்டே கார்த்திகை மாசத்துல.
எல்லாம் கொஞ்சம் பனியா இருக்குது, அவ்வளவுதான்.
பனியா இருக்குது ஃபுல்லா. பாருங்க, கோயில் எல்லாமே விசேஷம் தான். இன்னைக்கு அமாவாசை தொடங்கி ரெண்டாவது நாள். ஸோ இந்த கட்டில் போனாக்கா உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த வழியா போனீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்துட்டு வஉசி பூங்கா வரும். ஸோ இப்போ நம்ம அந்த வழியாக போக வேண்டாம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக போய்க்கலாம். ஓகே, இதுக்கு மேலே தான் நம்ம கோயம்புத்தூர் எல்லா ரோடுமே ஃபுல்லாகும். ஸோ இன்னைக்கு சண்டேன்றதுனால காலையிலேயே இன்னைக்கு எல்லாம் லீவ்ல இருப்பாங்க.
அதான் பார்க்கு.
அந்த கடைசியில பாருங்க, பனி பாருங்க எப்படி வருதுன்னு சொல்லிட்டு பாருங்க.
இது வடகோவை காட்டுங்க.
இங்க பாருங்க, எல்லா கடையும் இப்போ க்ளோஸ்ல இருக்கு.
எல்லாம் வேலையாயிட்டு இருக்குது. மேம்பாலம்.
மேம்பாலம்லாம் வேலையாயிட்டு இருக்கு. கடைங்க எல்லாம் க்ளோஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ கடைங்க வந்துட்டு ஒரு 10 மணி போல ஓப்பன் ஆகும் பாருங்க. ஸோ என்னடா ரோடு இவ்வளோ காலியா இருக்கேன்னு நினைக்காதீங்க. இங்க கொஞ்ச நேரத்துல நம்ம மீன் வாங்கிட்டு ரிட்டர்ன் வரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஃபுல்லா இருக்கும். ரஷ், அவ்வளோ ரஷ்ஷா இருக்கும்.
இதான் கேஜி தேட்டரு. கேஜி தேட்டர் போகிற வழி லெஃப்ட்.
இங்க வந்துட்டு கேஜி தியேட்டருக்கு போற வழி, KG hospital, KG theatre, so எல்லாமே போகலாம்.
பெரிய ஹாஸ்பிட்டல், ஜிஹெச்.
ஜிஹெச்சுக்கு போற வழியும் இதுதான். ஸோ லாஸ்ட் வீடியோலையும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், பாப்பா வந்துட்டு நான் அட்மிட் பண்ணியிருந்தேன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஹாஸ்பிட்டல் நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஜிஹெச்ல தான் அட்மிட் பண்ணியிருந்தோம். ஸோ செம்மையா பார்க்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு வந்துட்டு தனியாக ஒரு வார்டு இருக்கு. அவ்வளோ அருமையாக பார்க்குறாங்க. கோயம்புத்தூர்ல வந்துட்டு எல்லா ஸ்பெஷலிஸ்ட்டும் இருக்கிறாங்க, டாக்டர்ஸ் எல்லாம் அருமையா பார்த்தாங்க.
அருமையாக பார்த்தாங்க.
பாப்பாவுக்கு வந்துட்டு இந்த யூரியா அதிகமானதுனால கிட்னில கொஞ்சம் வந்துட்டு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா 1 வீக்ல அந்த யூரியாவை வந்துட்டு கம்மி பண்ணி அவ்வளோ அழகா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க டாக்டர்ஸு, சிஸ்டர்ஸு.
அப்படி காட்டு கேஜி தேட்டர்.
இங்க பாருங்க கேஜி தியேட்டர், இதுதான் நம்ம கேஜி தியேட்டர்.
கேஜி ஹாஸ்பிட்டல், கேஜி.
இங்க பாருங்க பக்கத்துலயே கேஜி ஹாஸ்பிட்டல் பாருங்க. இதுதான் நம்ம கேஜி ஹாஸ்பிட்டல். இந்த வழிதான் நம்ம ஜிஹெச். ஸோ இதே கட்டில தான் போகணும். ஸ்ட்ரைட்டா போனாக்க ஜிஹெச் வரும்.
இதில் லெஃப்ட்.
இந்த கட்டில தான் ஜிஹெச் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம நேரா போயிட்டு இருக்கோம். நமக்கு ஜிஹெச்சுக்கு தேவையில்லை.
வேலையாயிட்டு இப்படி திரும்பிக்கலாம். இப்போ
அந்த பக்கம் வேலையாயிட்டு இருக்கிறதுனால நம்ம சுத்தி வந்துட்டு இருக்கோம் பாருங்க. இப்ப நம்ம லாஸ்டா உக்கடம் மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு உங்களை நான் மீட் பண்றேன். ஓகே, இப்போ வாங்க மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம். இங்க மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பாருங்க.
அப்படியே பத்தாலேயே
பக்கத்தாலேயே ஆர்டிஓ ஆபீஸ் இருக்குது பாருங்க.
Railway station,
district police office பாருங்க.
railway station.
ஸோ நம்ம ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி வந்து விட்டோம் பாருங்க. இங்க பாருங்க பஸ் எல்லாம் பாத்தீங்களா? ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் கொஞ்ச நேரத்தை நம்ம உக்கடம் மீன் மார்க்கெட்டை ரீச் பண்ணிடுவோம் பாருங்க. ஸோ வந்துட்டே இருக்கிறோம், வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயம்புத்தூர்ல இப்போ
இப்படி நேராக காட்டுங்க.
இன்னொன்று உருவாக்கி இருக்கிறாங்க. இங்க பாருங்க, உங்களுக்கு அந்த ட்ரெயின்லயே காட்டுற பாருங்க. ட்ரெயின்லயே சாப்பிட்ற மாதிரி இங்க பாருங்க.
இந்த ரயில்வே ஸ்டேஷன்,
ட்ரெயின்லயே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி பாருங்க.
ரயிலை காட்டு.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனா ட்ரெயின்லயே சாப்பாடு சாப்பிட்ற மாதிரி ஒரு ட்ரெயின் உருவாக்கி இருக்காங்க.
என்ன ஸ்டேஷன்?
பாருங்க. ஸோ இந்த ட்ரெயின் தான், இந்த ட்ரெயின் தான் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா நேரம் எடு.
இதுக்குள்ளதான் லஞ்சு டின்னர் எல்லாமே. ஸோ பாருங்க, இங்க பாருங்க, இந்த சைடு தான் ஜிஹெச்சுக்கு போகணும். மேலே பாருங்க ட்ரெயின் போயிட்டு இருக்கு. ஸோ அப்படியே வாங்க, உங்களுக்கு ஜிஹெச் எப்போ காட்டுறேன் பாருங்க. பாருங்க ஜிஹெச் இப்போ புதுசா கட்டின பில்டிங் இது. பாருங்க, இப்போ புதுசா கட்டின பில்டிங்கு. ஓகே, இப்போ நம்ம அப்படியே you turn அடிச்சு ஸோ இப்படி வந்துடலாம்.
மேலே
பாருங்க ட்ரெயின் போயிட்டு இருக்க மேல. ஓகே, இப்போ நம்ம இந்த பாலத்துக்கு அடியில இப்போ போக போறோம்.
உக்கடம் போயிட்டு
பாருங்க, உக்கடம் பாலத்துக்கு அடியில நம்ம வந்துட்டோம். உக்கடத்துக்கிட்ட கிட்ட வந்துட்டோம்.
உக்கடம் போயிட்டு காட்டுறேன்.
உக்கடம் போயிட்டு உங்களுக்கு மீன் மார்க்கெட்ல எவ்வளோ ரஷ் இருக்கு, என்ன ரேட்ல இருக்கு, ஸோ நம்ம என்ன மீன் வாங்குறோம் எல்லாமே உங்களுக்கு நான் காட்டுறேன். ஸோ மீன் எத்தனை மணிக்கு வரும், எத்தனை மணிக்கு போய் பிடிச்சிட்டு வராங்க, எங்க போய் பிடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
ஏறு போ நிப்பாட்டி புதுசாக கட்டி
இங்க பாருங்க, உக்கடம் வந்தாச்சு. எப்படி வெட்டிட்டு இருக்கிறாங்க மீனெல்லாம். உங்களுக்கு நான் மீன் வெட்டும் போது உங்களுக்கு காட்டுறேன்.
மேம்பாலம் புதுசாக கட்டி
பாருங்க மேம்பாலம், இது புதுசா கட்டி இருக்கிற மேம்பாலம்.
உக்கடம் டு பொள்ளாச்சி.
உக்கடம் டு பொள்ளாச்சி. அம்மா பாருங்க, ஆனா மெயினா வந்துட்டு உக்கடம் டு பொள்ளாச்சி தான்.
கிணத்துக்கடவு
பாருங்க, அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்துட்டு மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு உங்களை மீட் பண்றேன். ஓகே பாருங்க, இந்த பைக்கு தான் இப்ப எங்க பாரு சல்லுன்னு போறாங்க
காட்டுது போகிறது
பாருங்க.
அப்படி போகிறதா உக்கடம் கிணத்துக்கடவு பொள்ளாச்சி டு
ஓகே, நம்ம போயிட்டு மீன் மார்க்கெட்ல போயிட்டு உங்களை நான் மீட் பண்றேன். இப்போ வாங்க நம்ம மீன் மார்க்கெட்டுக்கு போகலாம். பாருங்க வந்துட்டோம். இங்க பாருங்க, துணி எல்லாமே, பாத்திரம், மிக்சி ஜார்ல இருந்து எல்லாமே வித்துட்டு இருக்காங்க. பாருங்க, லாரி, பஸ்ஸு. ஓகே வந்துட்டோம். இங்க மட்டும் கூட்டத்தை மட்டும் நீங்க பாருங்க.
காட்டு இந்தாக்க காட்டு.
ஸோ பாருங்க, வந்தாச்சு நம்ம. கூட்டத்தை மட்டும் பாருங்க. இது கம்மி, இங்க கம்மியா இருக்கு. கொஞ்சம் உள்ள போனா கூட்டம் வந்துட்டு அதிகமாயிடும்.
உள்ள காட்டுறேன்.
உள்ள காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. ஸோ இப்போ உள்ள போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் கூட்டம் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அப்படியே நம்ம போயிட்டே இருக்கலாம் வாங்க. உள்ள போயிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபைனலாக வந்துட்டோம். ஸோ இப்போ உள்ள போயிட்டு நம்ம மீனெல்லாம் என்ன ரேட்ல இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
அக்கா, இந்தாங்க 100 ரூபாய்க்கு.